கோவை தனியார் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என மாநில மகளிர் ஆணைய தலைவர் தெரிவித்துள்ளார். கோவையில் தனியார் கல்லூரி மாணவி அவரது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த மூன்று பேர் அவர்களை தாக்கி அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த கல்லூரி மாணவியும் அவரது ஆண் நண்பரும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக மாநில மகளிர் ஆணைய தலைவர் குமாரி பாதிக்கப்பட்ட இருவரையும் சந்தித்து விசாரணை மேற்கொண்டுள்ளார். கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த இளைஞரை சந்தித்து விசாரணை நடத்த வந்த அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், பாதிக்கப்பட்ட மாணவியை சந்தித்து என்ன தேவை என்பதை எல்லாம் கேட்டு அறிந்து கொண்டேன் என்றார். தற்பொழுது அவருக்கு பாதுகாப்பும் மனநல ஆலோசனையும் தேவைப்படுகிறது. அதையெல்லாம் ஏற்கனவே தந்து வருகிறார்கள் என்று கூறினார். அந்த பெண்ணிடம் நீண்ட நேரம் பேசிவிட்டு வந்தேன் என்றும், காவல்துறை சம்பந்தப்பட்ட அந்த மூன்று பேரையும் பிடித்துள்ளார்கள். தற்பொழுது பாதிக்கப்பட்ட இளைஞரை பார்க்க வந்துள்ளதாக தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி நான் எந்த விஷயமும் கூற மாட்டேன் என்றும், இப்போதைக்கு அந்த பெண்ணுக்கு தேவை மருத்துவம், பாதுகாப்பு, மனநல ஆலோசனை தான், அதற்காகத்தான் நான் வந்துள்ளேன் என்று தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட ஒருவரின் பிரச்சனையை நாம் திரும்ப திரும்ப கூற முடியாது என்று தெரிவித்தார். அந்த பெண் அதிர்ச்சியில்தான் இருக்கிறார். அவருக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவித்தார். ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு விதமாகத்தான் உள்ளது என தெரிவித்த அவர், கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் அதில் மாற்று கருத்தே கிடையாது என்றும் தெரிவித்தார். இது ஒரு கொடூர செயல் என்றுதான் நான் கருதுவேன். இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது அதிர்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார். அந்த பெண்ணிடம் என்ன நடந்தது என்று முழுமையாக விசாரித்து உள்ளேன். அறிக்கையை தயார் செய்து வைத்துள்ளேன் என்றும், அதை தவிர வேறு எதுவும் கூற முடியாது. கடுமையான தண்டனை வழங்கப்படும். முதல்வரும் ஒரு மாத காலத்திற்குள் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் என தெரிவித்தார். தற்பொழுது எல்லாம் இந்த போன்ற செயல்களுக்கு தண்டனை உடனடியாக வழங்கப்படுகிறது. அதே போன்று கடுமையான தண்டனை இந்த வழக்கிற்கும் வழங்கப்படும் என்றார். மேலும் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். தற்பொழுது அதிக விழிப்புணர்வு உள்ளதால் பெண்கள் தைரியமாக முன்வந்து அந்த குற்றச் செயல்கள் பற்றி கூறுகிறார்கள். ஆணையம் சார்பாகவும் முடிந்த அளவு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருவதாக தெரிவித்தார். முன்பெல்லாம் பெண்கள் இது போன்ற விஷயங்களை சொல்வதற்கு பயப்படுவார்கள். தற்பொழுது பெண்கள் தைரியமாக வந்து அவர்களது பிரச்சனைகளை கூறுகிறார்கள். அதற்கான தீர்வுகளும் வருகிறது என தெரிவித்தார்.